காடுல போய் ஒரு குச்சி மூலிய குச்சி ஒடிச்சுட்டு வாங்க ஒடிச்சிட்டு வந்து மஞ்சள் நல்லா தேய்ச்சி அதுக்கு ஒரு பொட்டு சந்தனம் வச்சு ஒரு குங்குமம் எல்லாம் வச்சு அதுக்கு ஒரு சாம்பிராணி போக காமிச்சு நீங்க தொழில் செய்யற இடத்துல பூஜையில வைங்க இல்லாட்டி கல்லா பெட்டியில் வைங்க அந்த மரத்துல இருக்கிற கூட்டம் எப்படி ஒன்னா வசீகரமா வந்து கூடிச்சோ அதே மாதிரி உங்க தொழிலுக்கு அத்தனை பேர் கூடமா வருவாங்க ஜோதி ஜோசி பார்க்கறதுக்கு அத்தனை பேர் வருவாங்க ஜாதகம் நீங்க பாக்குறதும் பஸ்ட் கிளாஸ் வேலை செய்யும் பிஸி ஆயிருந்தீங்க எப்படி அம்மா பரிகாரம் எப்படி எளிமையான பரிகாரமா இன்னொரு முறை சொல்லணுமா இன்னொரு முறை சொல்றதா ஓகே ஓகே இன்னொரு முறை சொல்றேன் அதாவது ஆலமரம் அரச மரம் அத்தி மரம் இந்த மூணு மரத்துல ஏதாவது பறவைகள் கண்டிப்பா இருப்பாங்க அந்த பறவைகள் எல்லாம் கண்டிப்பா இருக்கிறதுனால அந்த பறவைகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அதுகளுடைய தாய் பிள்ளைகள் எல்லாம் வந்து சேர்ந்துருவாங்க அதுல ஒரு குஞ்சு மல்லையினாலும் அது தீனி இறைய எடுத்துட்டு சோகமத்தான் வந்துருக்கு அதனால எல்லாரும் வருவாங்க அப்ப அந்த மரத்துக்கு ஒரு சக்தி இருக்கா அந்த மரத்துக்கு மட்டும் ஒரு பவர் ஈர்ப்பு சக்தி இருக்குது அங்கதான் எல்லா ஆத்மாக்களையும் வர வைக்கிறது அந்த சக்தி அந்த மரம் அது ஒரு புண்ணியம் பண்ண மரமா போச்சு பெரிய சித்தர்கள் முனிவர்கள் ரிசிமார்கள் யோகிகள் எல்லாம் இந்த பறவைகள் எல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்மளை போல மனிதர்கள் தான் போன பிறவையில அவங்க ஏதோ ஒரு பறவையுடைய தவம் வாங்கினதுனாலதான் அந்த ஆத்மாக்கள் எல்லாம் பறவையா இருக்காங்க அப்ப அவங்க இத்தனை குருமிகளும் அது முன்னோர்களுடைய ஆத்மா தான் அவங்க எல்லாம் ஒரு மரத்துல தங்கியிருக்காங்க அந்த மரத்துல போய் உங்களோட பிறந்த திதி எது வருகிறதோ அந்த திதி அன்னைக்கு போய் கிழக்க பார்த்த செடியா இருக்கணும் கிழக்கு பார்த்த மூலிகை தலையா இருக்கணும் பாத்துக்கங்க நீங்க நல்லா யோசிக்கணும் சூரிய ஒளி எங்க படும் கிழக்க குதிக்கணும் அப்ப கிழக்க பார்த்து வாதுல ஒரு குச்சிய ஒடிக்கணும் தலையோட ஒடிச்சிட்டு வாங்க எந்த மரம் ஆலமரம் அரச மரம் அத்தி மரம் இந்த அத்தி மரம் ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா அத்திப்பழம்ங்கிறது சாமிய பாழாலயம் பண்ணும்போது இத்தனை நானூறு ஐநூறு வருஷமா பூஜை பண்ணின சக்தி எல்லாம் அத்தி கட்டிடத்தை இறக்கி வச்சு பாலாராயம் பண்ணுவாங்க உங்களுக்கு தெரியும் இல்லையா கும்பாசை பண்ணும் போது அப்போ அந்த அத்தி மரத்துல இருந்து அரச மரம் ஆழமரம் அதனாலதான் போல் தலைச்சு அருகோல் வேறுனு சொன்னாங்க அதனால அரசன் என்பது அரசனா வாழ்வாராம் இந்த மூணு மரமே ரொம்ப ரொம்ப ராஜ தந்திரமான மரம் ராஜ மூலிகை இது இதுல ஏதாவது ஒரு கோ ஒரு ஒரு குச்சியை ஒடிச்சிட்டு வந்து அதை நீங்க தண்ணில கழுவி அதுக்கு மஞ்சள் தேசு அதுக்கு பொட்டு சந்தனம் குங்குமெல்லாம் வச்சு சாம்பிராணி போக காமிச்சு சூரியங்கிட்ட காமிச்சு அதை கொண்டு போய் நிறைய என்னுடைய ஜாதகம் பாக்குற இடத்துல நான் தொழில் செய்யக்கூடிய இடத்துல இன்னமும் ஜாதகம் பார்க்காதவங்க ஒரு ஹோட்டல் தொழில் செய்யலாம் ஏதாவது ஸ்கூல் வச்சு நடத்தலாம் இல்ல ஒரு கேண்டீன் வச்சிருக்கலாம் மெஸ்ஸு இந்த மாதிரி வச்சிருக்கலாம் ஒரு சாதாரண குடிசை தொழில்காரன் கூட இருக்கலாம் யாரு வேணாலும் இத வச்சு கும்பிட்டாங்கன்னா அந்த ஈர்ப்பு சக்தி அந்த மூலிகைக்கு இருக்கிறதுனால நீங்க எப்ப பாக்க ரெகுலரா வர்றதை விட பத்து பேர் சேர்ந்து வருவாங்க இந்த மூலிகை பிரமாதமா பயன்படுத்துங்க உங்க வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு வந்துடுவீங்க எப்படிமா ஆஹ் ஆஹ் சின்ன விஷயம்தான் நீங்க ஒரு அஞ்சு ரூபாய் செலவு வர போறீங்க பத்து காசு சந்தனம் பத்து காசு குங்குமம் ஆஹ் இல்ல பூஜ நீங்க அந்த சாம்பல் அடி புகையெல்லாம் காமிக்கிறீங்க டெய்லி அதுக்கு பத்தி நீங்க தொழில் செய்யற இடத்துல சாமி வடம் ஏதாவது வச்சிருப்பீங்க அந்த சாமி வடத்துக்கு காமிக்கும்போது அந்த மூலிகை குச்சிக்கு கொஞ்சம் காமிங்கிறேன் நீங்க எதை மதிக்கிறீங்களோ அது தெய்வமா மாறி ஆமா ஆமா ஒரு வருஷம் வைங்க அப்புறம் நதியில விட்டுருங்க இன்னொரு வருஷம் போயே கிழக்க போறதை எடுத்துருவாங்க பவர் குறையும் இல்லையா ஆ அது மாதிரி பண்ண சரிங்களா ஆஹ் அப்போ அந்த காலத்துல சொல்லுவாங்க ஆயிரம் பறவை ஆயிரம் பறவை கொள்ளாம இருந்தா அதுக்கு ஆயுள் ஆண்டவன் ரொம்ப எச்சா கொடுத்துக்கிறானா அதனால பறவை ஆயிரம் பனையாயிரம் பறவை ஆயிரம் பனை மரத்தை அறுக்காம இருந்தீங்கன்னா ஆயிரம் வருஷம் உயிரோட வாழுமா பறவை கொல்லாம இருந்தீங்கன்னா மூலிகை தான் சாப்பிடுது நோய் இல்லாம வாழுமா காலையில் அதுவே எக்ஸசைஸ் பண்ணிக்கிது அப்பே ஏற்பட்ட சக்தி வாய்ந்த உட்கார்ந்த மரமே நம்மளை ஒரு நிலையை உட்கார வைக்கும் தான் அந்த மூலிகை பரிகாரம் சரிங்களா ஐயா சரி நீங்க யாரோ ரெண்டு மூணு பேர் வீட்டு போடாம இருக்கறனால உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன் குருவாயூர்ல போய் குழந்தைக்கு சோறு விட்டுறாங்களே அது என்ன காரணம் அப்படின்னு யாரும் சொல்ல முடியுமா குழந்தை முதல்ல சாப்பிடறதுக்காக குருவாயூர் கோயில போய் சோறு விட்டுறாங்க அது என்ன லாஜிக்னு சொல்லுவீங்களா யாரோ ஒருத்தர் ரெண்டு பேரும் சொல்லுங்கம்மா எல்லாரும் இல்ல அம்மா தெரிஞ்சவங்க ஆஹ் ஓகே ஓகே சரி ரொம்ப சந்தோஷம் நான் ஒன்று சொல்றேன் அதாவது குருவலாயூர்ல போய் குழந்தைக்கு ஏன் முதல் சோறு ஆ சொல்லுங்க ஆ அவங்க தெரிஞ்ச கருத்து அருமையான கருத்து நல்லா சொன்னார் அதாவது ஐயா என்ன சொல்றாருன்னா அந்த ரோபடி நட்சத்திர கிருஷ்ணருடைய அவதாரத்துல தான் அந்த ஒரு பவர் நடந்துருக்குதுன்னு சொல்றாரு இப்ப உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் ஒரு குழந்தை பிறந்தா இந்த குழந்தையை கொண்டு போய் நீங்க குருவாயூர்ல சோறு ஊட்டுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா முத முதல்ல அந்த குழந்தைக்கு அன்னத்தை எடுத்து குருவாயூர்ல கொண்டு போய் நைவேத்தியம் மணி படைச்சிட்டு அந்த குழந்தைக்கு சோறு ஊட்டினீங்கன்னா அந்த குழந்தைக்கு ஆயுள் காலத்து வரைக்கும் ஜீரண கோளாறு வராது எப்படி புரிதுங்களாமா ஜீரண கோளாறு வராது ஏன் அப்படி அவருக்கு குரு வாயு அது வாயு குரு வாயு வாயுக்குள்ள போடக்கூடிய அத்தனை அத்தனை பொருளும் அவர் வாயு பக்கத்துல புல்லா குழல் வச்சிருக்கிறாரு அவர் ஊதுற ஊதுல எங்கேயும் தடை இல்லாம நீங்க ஊற்ற சாப்பாடு குடல் வழியா வர்றதுல எங்கேயும் அடப்பாகாம நேர ஜீரணமாயி நம்மளுக்கு மோசன் வழியா வந்துடும் அந்த குழந்தைக்கு எங்கேயும் போய் அடப்பாகாது அதனாலதான் அது குரு வாயூர்னு வச்சிருக்கிறாங்க வாயில ஊட்டக்கூடிய அத்தனை பொருள்களும் ஜீரணமாயே மோசன் வழியில வந்துடுமா அதுக்கு முத முதல்ல அன்னத்தருத்துல வராம அந்த குழந்தைக்கு ஆயுள் முழுவதும் ஜீர்ண கோளால் இல்லாம நல்லபடியா நடக்கணுங்கிறதுக்காக ஒரு மின் காந்த சக்தி அங்க இருக்கிறதுனாலையும் புல்லாபுரம் வச்சு அவர் ஊதி தடையை நீக்கிறதுனாலையும் ஜீரண கோளார் குழந்தைகளுக்கு தான் குருவாயூர்ல போய்

இன்னைக்கு உத்தரவு கொடுத்திருக்காங்க அதனால உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா யாருக்கெல்லாம் ஊர் சாபம் வரும் யாருக்கெல்லாம் ஊர் சாபம் வரும் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் சாபம் நிறைய கொடுத்தாங்கன்னா அந்த சாபத்தை நீக்கிறதுக்கு உங்களுக்கு பரிகாரம் வேணுமா ஆஹ் சந்தோஷம் உங்களுக்கு கொடுக்குற பாருங்க யாருடைய எல்லாம் சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குதோ அவங்களுக்கு போன பிறவையிலையும் இந்த பிறவிலையும் ஊர் சாபம் அந்த குடும்பத்துல வரும் சனியும் செவ்வாயும் யாருடைய ஜாதகத்தில எல்லாம் சேர்ந்திருக்குதோ அவங்களுக்கு ஊர் சாபம் வரும் அப்போ அவங்களுக்கு ஊர் சாபம் வந்தா மனுஷ மல்லு விஷம் இந்த சாபத்தால ஜாதகத்துல கிரகங்கள் செய்யறதால இயங்காம அந்த ஊர் சாபத்தினால அவர் ரொம்ப தாழ்மை அடைஞ்சு போயிருவார் அதுக்கு ஒரு பரிகாரம் உங்களுக்கு சொல்றேன் நீங்க எழுதி வச்சுக்கோங்க அந்த காலத்துல ஊர் சாபம் வர்றதுக்கு சண்டையே இல்லைனாலும் கூட ஊர் சாபம் எப்படி பிறந்திருக்கீங்களா ஊருக்கே ஒரு கிணறு தான் இருக்கும் எல்லாரும் அதுல போய்த்த சேர்ந்து தண்ணி எடுத்துட்டு வருவாங்க கோபதாவத்துல அந்த கிணறு ஒருத்தர் மூடிடுவாரு ஊரே சாபம் போடும் சண்டால இத்தனை பேர் தவிச்ச வயிறு தண்ணி குடிச்சோம் இன்னைக்கு இப்படி கொண்டு போய் இன்னைக்கு கிணத்த மூடி போட்டாரு இனி வரலாம் நல்லா இருப்பாரா இப்படின்னு அவங்க சாபம் கொடுத்தா அந்த குடும்பத்துல பிறந்த ரத்த உறவுகளுக்கும் கூட சாபம் வருமா அப்போ இந்த பொதுவான மனிதர்கள் ஆதரவற்றவங்க அனாதியா இருக்கிறவங்களை அடிச்சு போடுறதோ மனநிலை பாதிக்கப்படுறவங்களை அடிக்கிறதோ இதெல்லாம் ஊரே சேர்ந்து அப்பாவே அடிச்சு போட்டே ஊரே சாபம் கொடுக்குமா இந்த மாதிரி ஒரு ஊர் சாபத்துக்கு உங்களுக்கு ஒரு அருமையான பரிகாரம் வேணுமா ஆஹ் எனது உங்களுக்கு வந்து இது ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டேன் அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா சிவன் கோயில் ஆலயத்துல போய் ஆலய மணி வாங்கி ஒண்ணு கட்டி விடுங்க கட்டி விட்டு நூத்தி எட்டு தடவை நீங்க அடிச்சுட்டு விட்டுருங்க ஊர் சாபம் கூட விட்டு நீங்கிரும் ஒரு சிவன் கோயில்ல அப்ப என்ன ஆகும் சிவன் கோயில்ல போய் ஆலய மணி ஒரு பெரிய மணி ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ வாங்கி சிவனுக்கு பூஜை நடக்கும் போது அந்த மணி எடுத்து அலங்காரம் பண்ணும்போது அடிப்பாங்க அடிச்சா கோயிலுக்கும் கேட்கும் ஊருக்கும் கேட்கும் அப்ப நாளை ஊருக்கே சாபம் நீங்க ஆன்மீகமா ஒரு பூஜை நடக்குதுன்னு சொல்லி அவங்க எல்லாரும் அமைதியாயி கடவுளுக்கு பூஜை நடக்குதுன்னு எல்லாரும் கோயில வந்து சாமி கும்பிடுவாங்க அப்ப நீங்க ஒரு ஆழரை மணி வாங்கி கட்டினீங்கன்னா உங்க குடும்பத்துக்குள்ள ஊர் சாபம் அதோட நீங்க எப்படி பரிகாரம் சொல்லுங்க ஆஹ் ஆ அப்ப நீங்க கண்டு அம்மா பார்வைக்கு அதான் வரும் அம்மா பார்வையும் அதான் வரும் நீங்க பார்வை சேர்த்து இது ரெண்டும் சேர்த்துக்கீங்க ஆனா ஒருத்தர் ஒரு சில பேருக்கு வந்து சனி மூணு நாலு ஏழு பத்து தான் பார்வை அங்கெல்லாம் செவ்வாய் இருக்கும் அப்ப சனி செவ்வாய் சனி பார்த்துக்கல இவங்களுக்கும் அது ஒரு சாபம் இருக்கும் சனி மூணு ஏழு பத்து சனி இருக்கிறடா இந்த நாலு இடத்துலயுமே செவ்வாய் சம்பந்தப்பட்டால் அவங்களுக்கு ஊர் சாபம் இந்த முன்னோர்கள் அந்த காலத்துல மன்னவாரி தூத்துறது மாரில் அடிக்கிறது கோயில் குளத்தில் விழுகிறது இந்த சாவ எல்லாம் அந்த வம்சத்துல வருமா அதுக்காகத்தான் அதை தீக்கிறதுக்காக ஊருக்கே அந்த காலத்துல நீர்மோர் ஊத்துனாங்க எப்படி அந்த நீர்மோர் எப்படி வந்து இப்ப தெரிஞ்சுக்கலாமா அந்த கோயில் விசேஷம் ஆ நீங்க எல்லாம் ஊர் சாபம் வாங்கி இருந்தா ஒரு நாள் நீர்நூல் நீர்மோர் பந்தல் போட்டு ஒரு பத்து கிலோ இருபது கிலோ தயிரை வந்து மோரா மாத்தி அந்த ஊரே ஒரு டம்ளர் குடிக்கிற மாதிரி நாசூக்கா புண்ணியத்தையும் தேடிட்டு சாபத்தை விமோசனம் பண்ணி கோயிலையும் ஜாமி கும்பிட்டு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த நீர் போராளைய எல்லா தோசை நீங்கும் எப்படி நீர் மூர் எப்படி வந்து தெரியுதுங்களா இப்ப ஊருக்கே தண்ணி கொடுத்தாங்க தண்ணி ஏன் கொடுக்குறீங்க கேட்டா நீ ஏதோ சதி பண்ணிக்கிறீன்னு சொல்லி தண்ணி குடிக்க மாட்டாங்களா அதுக்காக என்ன பண்ணிட்டாங்க கோயில் நோம்பி சாப்பிடணும் முத முதல் பந்தக்கால் போட்டு நீர் மூர்